கோயம்புத்தூர் மாவட்டம் கிணத்துக்கடவில் நீங்கள் ஒரு அழகான வீடு தொலாவிட்டு இருக்கீங்களா? அப்போது உங்களுக்கு ஏற்ற வீடு தாங்க இந்த வீ இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடு கிணத்துக்கடவு செந்தூர் கார்டனில் அமைஞ்சிருக்கு. கரெக்டாக கிணத்துக்கடவு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த லொக்கேஷன் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு நல்லா ஸ்பேசியஸாகவும் நல்லா ப்ரீமியமாகவும் நல்லா குவாலிட்டியாகவும் கட்டி முடிச்சிருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு புள்ளி எண்பது சென்டில் அமைஞ்சிருக்குங்க. இது வந்து எலிவேஷன் நீங்கள் பார்க்குறது இப்போ ஃப்ரண்ட் எலிவேஷனு, அப்புறம் மெயின் கேட்டு, ரெண்டு மொத்தம் ரெண்டு கேட் வச்சுருக்காங்க. ஃப்ரண்டில் ஒரு கேட்டு, பேக் சைடில் ஒரு கேட்டு வச்சுருக்காங்க. இந்த பார்க்கிங் பார்க்கிங் பண்ணி பார்த்துருக்கீங்க. பார்க்கிங்கு இந்த ஃப்ரண்ட் எலிவேஷனில் பார்த்துருக்கீங்க பாருங்கள். பார்க்கிங் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பத்து பார்க்கிங்க. எஸ் ஒயிட் ஸ்டோன் சொல்லுவாங்க. அந்த ஸ்டோன் போட்டு கிராஸ் எல்லாம் வச்சு, அதாவது புல் வச்சு கரெக்ட் நல்ல டிசைனில் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி கிணத்துக்குள்ள ஒரு நீங்கள் எந்த வீடுமே பார்த்துருக்க முடியாது இந்த மாதிரி டிசைன்லைங்க. அப்புறம் வந்து எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா கீழே நாலுக்கு எட்டு டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து நீங்கள் பார்க்குறது பேசேஜ் ஏரியாங்க. இந்த பேசேஜ் ஏரியாவுக்கு பேக் சைடு பார்க்குற கேட்டு பார்த்தீங்கன்னா பார்க் ஏரியா. அந்த பார்க் ஏரியா ஃபுல்லாகவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. அப்புறம் எட்டாயிரம் லிட்டர் தண்ணி தொட்டி ஒன்று தெரியுது பாருங்கள், அது எட்டாயிரம் லிட்டருங்க. அப்புறம் மெயின் டோர் விண்டோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டீ கடை போட்டிருக்காங்க. அதாவது தேக்குல பண்ணி நல்லா ஆன்டிக் ஃபினிஷில் ஃபிட்டிங்கெல்லாம் போட்டு பண்ணியிருக்காங்க. தேக்கு டோருங்க இது நீங்கள் பார்க்குறது. இது இந்த ஹா ஹாலுங்க. இது இது வந்து பதினாறுக்கு பத்து ஹாலுங்க. அதில் பார்த்தீங்கன்னா டிவி யூனிட்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்பேசியஸான T V unit, U P V C heavy U P V C material பண்ணியிருக்காங்க. அப்புறம் வாட்ச் இவங்களே ப்ரொவைட் பண்ணி கொடுத்துறாங்க. ஸ்க்ரீனு, மஸ்கிட்டோ நெட்டு எல்லாமே பண்ணி கொடுத்துறாங்க. நம்ம வந்து பீரோ, கட்டில், அடுப்பு மட்டும் கொண்டு போ அடுப்பு டிவி கொண்டு போனீங்கன்னா நம்ம குடியிருந்துடலாங்க. அந்த மாதிரி நமக்கு எல்லா ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுத்துறாங்க. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா பத்துக்கு பத்து கிச்சனுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆர்ஓ வாட்டர் பண்ணி வச்சு கொடுத்துறாங்க அவங்களே. அப்புறம் வந்து கீழே ஃபுல்லாகவே மாடுலர் கிச்சன் யூனிட் போட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள், நீங்கள் பாருங்கள். அப்புறம் மேட்டு போ அவங்களே பண்ணி கொடுத்துறாங்க. இந்த மாதிரி எந்த வீடுமே உங்களுக்கு ஒரு சேல்ஸ் வீடு இந்த மாதிரி இவ்வளோ ஃபெசிலிட்டியோடு பண்ணி தர மாட்டாங்க. இது வந்து ஃபோல்டபுள் டைனிங் டேபிளுங்க. இப்போ நீங்கள் பார்த்தது கிச்சன் நல்லா ஸ்பேசியஸாக நல்லா குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். இப்போ கிச்சன் ட்ராலி எல்லாமே பார்த்துட்ருக்கீங்க. அதுபோக நம்ம அடுப்பு பொருள் வைக்கிறதுக்கு அடுப்பு, இந்த பாத்திரம் வைக்கிறதுக்கு அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது பார்க்குறது நம்ம பேசேஜ் ஏரியா, பெட்ரூமோட பேசேஜ் ஏரியா. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா கெஸ்ட் பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்க. பத்துக்கு பதினொன்று கெஸ்ட் பெட்ரூம் பார்த்துருக்கீங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே மஸ்கிட்டோ நெட்டு, ஸ்க்ரீனு போட்டு கொடுத்துட்றாங்க. மேலே லாஃப்ட்டுக்கு டோர்லாம் போட்டு நீட்டாக பண்ணியிருக்காங்க. அப்புறம் டோர் பாருங்கள், இந்த என்ட்ரன்ஸ் டோர் பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. பிளாக் ஃபினிஷில் பண்ணியிருக்காங்க. அடுத்து பாத்ரூம் பார்க்க போகிறீங்க நீங்கள். பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நாலுக்கு பத்து அந்த அட்டாச் டாய்லெட்டு. இந்த கெஸ்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா அட்டாச் டாய்லெட்டு. அதில் பார்த்தீங்கன்னா எஸ்ஓஐ ஸ்டோன் போட்டு கால் தேய்க்கிறதுன்னு பண்ணியிருக்காங்க. அப்புறம் வெஸ்டர்ன் டாய்லெட் பண்ணியிருக்காங்க. நம்ம டவல் ராடு, ஷவரு, சோப்பு வைக்கிற இது, அப்புறம் கிளாஸு, வாஷ் பேஷன் எல்லாமே அவங்க ப்ரொவைட் பண்ணி கொடுத்துறாங்க. அதான் நம்ம போனால் போய் குடியிருக்கிற மாதிரி பண்ணிடுறாங்க. எல்லாமே பண்ணி கொடுத்துறாங்க அவங்களே.
அடுத்து இன்னொரு பெட்ரூம் பார்க்க போகிறோங்க. அந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமுங்க. அதோட சைஸ் பதினாறுக்கு பத்துங்க. அதுலேயும் அந்த மாதிரி தான் பெரிய ரூமுங்க. நல்லா பெருசாக ஒரு பெரிய ஃபேமிலி, ரெண்டு ரெண்டு ஒரு அப்பா அம்மா குழந்தைங்க, அவங்க அப்பா அவங்க அவங்களோட அப்பா அம்மா இருக்கிற மாதிரி ரெண்டு ஃபேமிலி, நல்லா பெரிய ஃபேமிலி, நல்லா ஸ்பேசியஸாக இருக்கலாங்க. இந்த இதுக்கும் ஒரு அட்டாச் டாய்லெட் கொடுத்துறாங்க. இந்த டாய்லெட்டு பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஆறுக்கு எட்டுங்க இந்த டாய்லெட்டு. அது போக அவங்க மிரரும் பண்ணி கொடுத்துறாங்க அவங்களே. பெட்ரூமில் ஒவ்வொரு மிரர் வச்சுருக்காங்க. இந்த டாய்லெட் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஆறுக்கு எட்டுங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட்டு, ஷவரு, அப்புறம் வாஷ் பேசனுங்க, கிளாஸு எல்லாமே பண்ணி கொடுத்துறாங்க. இந்த மாதிரி ஒரு வீடு கிணத்துக்குள்ள எங்கேயுமே இருக்காதுங்க. இவ்வளோ குவாலிட்டியாக தரமாக ப பட்ஜெட்டு கம்மியாகவும் கொடுக்க மாட்டாங்க. எல்லாமே செங்கல்லில் கட்டின செவருங்க. பாருங்கள் ஒவ்வொன்றும் எப்படி இருக்குன்னு. மா டைல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மார்பிள் மிஷினில் பக்காவாக போட்டு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. பாருங்கள் ஃபுல்லாக உங்களுக்கு வீடு ஃபுல்லாக காமிக்கிற பாருங்கள். கிச்சன் ஏரியா பாருங்கள் எவ்வளோ ஸ்பேசியஸாக இருக்குது. அப்புறம் நம்ம ஹால் பார்த்தோம்னா அப்படியே அந்த ஹால் பாருங்கள் எவ்வளோ ஸ்பேசியஸாக இருக்குன்னு. மேலே லைட்டு எல்லாமே அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க. அடுத்து நம்ம வெளியே போய் பார்க்கலாம் பாருங்கள். மேட்டுக்கு முதற்கொண்டு அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. வெளியே இப்போ நடந்து வந்தால் பாருங்கள் பக்கத்துலேயே நிறையா வீடுகள் இருக்குது, மளிகை கடை எல்லாமே பக்கத்துலேயே இருக்குங்க. இங்கேருந்து ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கிலோமீட்டரில் இருக்குது. Noyyal school, Vivek Vidyalaya school, Akshaya college, Eswar college, kids park school, P K P எல்லாமே பக்கம் பக்கத்தில் ஸ்கூலு, காலேஜஸ்ஸு, ஹாஸ்பிட்டல்ஸு, ப்ரைவேட்டு எல்லாமே இருக்குது. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். இப்போ நம்ம பார்க்குற ஸ்டேர் கேஸ் ஏரியாங்க. அதுக்கு நல்லா எஸ்எஸ் த்ரீ not four கிரேடில் ஸ்டெப்பு ஹேண்ட்ரைல் போட்டு பண்ணியிருக்காங்க. மேலே போய் பார்க்கலாம் பாருங்கள். மேலே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள் துவைக்கிற கல் ஃபுல்லாகவே டஃபன் கிளாஸ் போட்டிருக்காங்க. இப்போ பார்க்குறீங்க ஆறு லிட்டர் வாட்டர் டேங்க் பார்க்குறீங்க. அடுத்து கேப்டீரியா ஸ்பேஸ்னு ஒரு குடம் மாதிரி ஒன்று செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே நம்ம ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு, குழந்தைங்க படிக்கிறதுக்கு அந்த மாதிரி ஃபுல்லாகவே சுற்றி டஃபன் கிளாஸ் போட்டிருக்காங்க. டஃபன் கிளாஸ் போட்டு டிசைன் போட்டிருக்காங்க. அந்த கிளாஸு உடையவே உடையாதுங்க, அந்த மாதிரி கண்ணாடி. அப்புறம் பாருங்கள் பாருங்கள் கீழே போய் பார்க்கலாம். அழகான காற்றோட்டம் எல்லாமே கிடைக்கும். மேலே நின்று உங்களுக்கு எல்லாமே தெரியும். நல்லா நீட்டாக பக்கத்தில் தென்னை மரம் அந்த மாதிரி இருக்கும். கீழே போய் பார்க்கலாம் வாங்க. கீழே பாருங்கள், சே ஸ்டோன் பார்த்தாங்களா அப்படியே பார்க்கிங்கில் அந்த ஸ்டோனுங்க மேலேருந்து காமிக்கிறோம். அப்புறம் கேட்டுங்க, பக்கத்துலேயே மளிகை கடை சொன்னாலுங்க அதுவும் இருக்குது பாருங்கள். வெளியே எலிவேஷன் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்க ரேட்டு சொல்கிறது ஐம்பத்தெட்டு சொல்கிறாங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்து நம்ம வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி லக்கியான வீடு ப்ரீமியம் ஹவுஸ் வாங்க முடியாதுங்க. உங்களுக்கு தேவைன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.